35000 இடங்களை கைப்பற்றிய மம்தா, 2வது இடத்தில் சுயேட்சைகள். பாஜகவிற்கு கடும் பின்னடைவு. மேற்கு வங்க உள்ளாட்சித் தேர்தலில் சுமார் 50% அதிகமான இடங்களை கைப்பற்றிய mamata banerjee தலைமையிலான trinamool congress கட்சி புதிய சாதனையை படைத்துள்ளது. சுமார் 63,000க்கும் மேற்பட்ட உள்ளாட்சி இடங்களுக்கு நடைபெற்ற தேர்தலில் சுமார் 35,000க்கும் மேற்பட்ட இடங்களில் ஆளும் trinamool congress கட்சி வெற்றி பெற்றுள்ளது. சுயேட்சைகள் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றுள்ளனர். பிரதான எதிர்க்கட்சியான பாஜக சுமார் 9,500 இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஆண்ட கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சுமார் 3,000 இடங்களிலும் காங்கிரஸ் 2,500 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. பதற்றம் நிறைந்த நந்திகிராம் பகுதியை பாஜக முழுமையாக கைப்பற்றியுள்ளது. அதே நேரம் கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் வடக்கு பகுதியில் பாஜக அதிக இடங்களை கைப்பற்றின. இந்த உள்ளாட்சித் தேர்தலில் அப்பகுதிகளில் கடும் பின்னடைவை சந்தித்துள்ளது. மேற்கு வங்க உள்ளாட்சித் தேர்தல் கடும் வன்முறைகளுக்கு நடுவே நடைபெற்றது. எதிர்க்கட்சிகளான பாஜக, இடதுசாரிகள், காங்கிரஸ் என பல கட்சிகளைச் சேர்ந்த தொண்டர்கள், சுயேட்சைகள் ஆளும் தரப்பால் கடுமையாக அச்சுறுத்தப்பட்டனர். வன்முறைகளில் சுமார் 30க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். தேர்தல் தோல்வியை தொடர்ந்து பாஜக மேலிடக் குழு வன்முறை பாதித்த பகுதிகளில் ஆய்வு செய்து வருகிறது.